நீர்வழிப்படும் என்ற நாவலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அதற்கான பாராட்டு விழா விழிப்பு முதலில் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு முப்பது முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக கொண்டிருக்கிற ஒரு தேவி பாரதி அதற்கான அங்கீகாரம் அவருக்கு கிடைக்கவில்லை என்கிற வருத்தம் அவருக்கு இருப்பதை விட நண்பர்களான எங்களுக்கு அதிகமாக இருக்கு இந்த விருதின் மூலம் அவருக்கு இன்னும் பல அங்கீகாரங்கள் வந்து சேர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் தேவி பாரதி எனக்கு ஒரு நாற்பது ஆண்டு கால நண்பர் இந்த நட்புக்கு வந்து ஆதாரம் வந்து இலக்கியம்தான் நான் அடிப்படையாக நம்புவது இலக்கியத்தினால வேற ஏதாவது சாதிக்க முடியுமா முடியாதா என்பது பற்றிய கேள்விகளை புறக்கடி குறைந்தபட்சம் நட்பையும் சக நல்லிணக்கத்தையும் இலக்கியத்தின் மூலம் சாதிக்க முடியும் என்று நம்புகிறோம் அந்த நம்பிக்கையில் ஒரு உதாரணம் வந்து தேவி பாரதியுடனான என்னுடைய நட்பு அது சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன் தலைமையோடு என்பதனால நான் படைப்புகளுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை அதை பேசுறதுக்கு கோவை நகரத்தின் மிகச்சிறந்த சொற்பொழிவாளரான கோபாலகிருஷ்ணன் கோடைகால குறைப்புகள் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்தது அப்பெல்லாம் வந்து எந்த பப்ளிஷரும் கவிதையை போட மாட்டாங்க இப்பும் போட மாட்டாங்க அதனால நாம வந்து காசு சேர்த்து நண்பர்களுடைய உதவியோடு அந்த புத்தகத்தை வந்து வெளியிடணும் அப்படி வெளியான புத்தகம் தான் அது அதிர்ஷ்டவசமாகவோ துரதிருஷ்டவசமாகவோ அந்த தொகுப்புக்கு வந்து மிக நல்ல வரவேற்பு வரவேற்புமாக கிடைச்சது பிரதிகள் வந்து சற்று வேகமாகவே விற்பனையானது வெறும் இருபது கவிதைகள் உள்ள ஒரு தொகுப்பு நானும் வந்து அவ்வளவு அறிமுகமான நபர்களை இருந்தும் அந்த தொகுப்பு வந்து ஒரு வெற்றிகரமான தொகுப்பாக மாறியது ஆனால் பத்திரிகையில் வந்து ரெண்டு மூணு விமர்சனங்களை தவிர அதை பற்றி வேறு ஏதும் கவனப்படுத்துவர்கள் வந்து இருக்கவில்லை அந்த புத்தகத்துக்கு நடந்த ஒரே ஒரு கூட்டம் வந்து ஈரோட்டில் தான் விடியல் அமைப்பின் சார்பாக நண்பர்கள் சேர்ந்து அந்த கூட்டத்தை வந்து நடத்தினாங்க நான் இங்கேருந்து புறப்பட்டு ஈரோடு போய் சேர்ந்தேன் ஒரு பள்ளியில் கலைமகள் பள்ளி நினைக்கிறேன் அந்த பள்ளியில் மாலை நேரத்தில் அந்த நிகழ்ச்சி நடந்தது இது மாதிரியான ஒரு அரங்கில் ஒரு இருபது இருபத்தைந்து பேர் கூடியிருந்தாங்க ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது நாமும் வந்து ஒரு கவிஞன் ஆயிட்டோம் இருபத்தஞ்சி பேர் ஒத்துக்கலுக்கு தயாராக இருக்காங்க இல்லையா அப்படிங்கிற சந்தோஷம் அங்கே வந்து ஒரு நான்கு கட்டுரைகள் வந்து படிக்கப்பட்டது இந்த நான்கு கட்டணிகளும் வெவ்வேறு கோணங்களில் எழுதப்பட்டு படிக்கப்பட்ட கட்டுரைகள் ஒரு முதல் புத்தகத்தை வெளியிட்ட இருக்கிற ஒரு கவிஞனுக்கு இளங்கவிஞனுக்கு மிகுந்த உற்சாகத்தை தரக்கூடிய செய்தி அது ஆனால் கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த ரகசியம் தெரிஞ்சது அந்த நாலு கட்டணியையும் ஒருத்தர் தான் எழுதியிருக்க நாலு பேர் படிச்சார் அந்த நாலு கட்டியை எழுதின ஒரே நபர் நண்பர் தேவிபதாயம் நான்காம் ஆண்டு அவருடைய கவிதை தொகுப்பு ஒன்று வெளிவந்தது விழித்த மறுநாள் தலைப்பு நான் குங்கும பத்திரிகையினுடைய பொறுப்பாசிரியராக பணியாற்றிக் கொண்டிருந்தேன் அதை அனுப்பிட்டு வந்து ஒரு கூடவே ஒரு கடினமும் எழுதியிருந்தார் அவருக்கு நினைவு இருக்குமான்னு தெரியல இதுல ஏதாவது கவிதையை போட முடியுமா ஏதோ ஒரு கவிதையை வந்து வெளியிட்டேன் என்பது என்னுடைய ஞாபகம் எந்த கவிதையும் வந்து தெரியல இப்படிதான் இந்த நட்பு தொடர்ந்து வளர்ந்து வந்தது இதற்கு நடுவில் தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு எங்களை எல்லாம் வளர்ந்து ஆளாக்கியவர் என்று நான் நம்புகிற கோவை ஞானி அவர்களுடைய வீட்டில் இருந்தபோது அவர் ஒரு கதையை கொடுத்து வந்து படிக்க சொன்னார் நிகழ் பத்திரிகைக்காக வந்திருந்த கதை அது அந்த கதையை படித்து முடித்த போது பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டார் அப்படியான ஒரு கதையை அந்த எழுத்தாளர் எழுதியிருக்கக்கூடும் என்று நம்பவே முடியாத மாதிரியான ஒரு கதை பலி என்பது அதன் தலைப்பு அதை எழுதிய ஒரு தேவி பாரதி அது தமிழ் இலக்கிய உலகத்தில் வந்து பெரிய விவாதங்கள் எழுப்பிய ஒரு கதை அதிலிருந்து அவருடைய சிறுகதை தான் வந்து அவருடைய ஊடகம் என்று அவர் தெரிந்து கொண்டார் என்று நினைக்கிறேன் கவிதையை அதுக்காக வந்து அவருக்கு இப்போது நன்றி தெரிவித்துக்கொள்கிறேன் இதை தொடர்ந்து இருக்கிற ஆண்டுகள்ல ஏழு ஆண்டுகள் வந்து தேவி பாரதி காலச்சூட பத்திரிகையினுடைய பொறுப்பாசிரியராக எழுந்திருக்க அது அவருக்கு பொற்காலமான்னு எனக்கு தெரியல ஆனால் எவைகள் பொற்காலம் ஏன்னா எல்லா இதழ்களையும் எழுதுவதற்கு வந்து என்னை நிர்பந்தித்திருக்கிறார் எல்லா வகையிலேயும் என்னை அழைக்கிறது அல்லது நான் அவரை அழைக்கிறது தலைவர் ரவிசந்தர் இறந்து போயிட்டார் ஒரு அஞ்சலி கட்டுரை அப்படின்னு சொல்றார் வேறு யாராவது இறந்து போயிட்டால் அவருக்கு ஒரு அஞ்சலி கற்று அப்படின்னு சொல்லுவார் இவருக்கு நோபல் பரிசு கிடைச்சிருக்கு அது ஒரு கட்டுரை எழுத முடியுமா என்று கேட்பார் இதெல்லாமே வந்து என்னை உற்சாகப்படுத்தி தொடர்ந்து எழுத வைத்தது அதற்கான நன்றி தெரிவிக்கும் சந்தர்ப்பமாகவும் இதை பயன்படுத்துகிறேன் அதற்காக அவருக்கு நன்றி தேவி பாரதியினுடைய நாவல்கள் நான்கு நாவல்கள் அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை இருக்கு எல்லாமே நா என்கிற எழுத்துல தான் வந்து நிழலின் தனிமை நடராஜ் மகராஜ் நீர்மொழிப்படும் நொய்யம் ரெண்டு சிறுகதை தொகுப்புகள் வந்து ஒரு குறுநாவூர் தொகுப்பும் ஆக இதில் ஒரு நாவலுக்கும் ஒரு சிறுகதை குறுநாவு தொகுப்புக்கும் வந்து முன்னுரை எழுதுகிற வாய்ப்பு வந்து எனக்கு கிடைத்திருக்கிறது நான் எழுதின நல்ல முன்னுரைகளில் ஒன்று அப்படிங்கிறது வந்து நடராஜ் மகராஜுக்கு எழுதியோம் பிறகு இரவு என்கிற தொகுப்புக்கு எழுதியிருந்தோம் என்று எனக்கு என்கிற தகவல் வந்து எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது நேரின் தனிமை வந்து அவர் லேடிக் ஹவுஸ் அப்படிங்கிற எழுத்தாளர் உறைவிட முகாமல் அமெரிக்காவில் இருக்கிறதுல வந்து எழுதினார் அங்கே போயிருக்காரு எழுத போறாருன்னு தான் தெரியும் திடீர்னு ஒரு நாள் நள்ளிர ஒரு ரெண்டு மணி தாண்டின நேரத்தில் ஒரு ஃபோன் வருது ஏன்னா அங்க வந்து பகல் அல்லது மாலை இவரை எழுதி முடிச்ச உற்சாகத்தில் வந்து ஃபோன் பண்ணி தலைவரை நாவல் எழுதி முடிச்சுட்டேன் மெயினில் அனுப்பியிருக்கேன் அதை படிச்சுட்டு சொல்லுங்க ரெண்டு மணிக்கு மேலே வந்து ஒரு ஆள் ஃபோன் பண்ணி இப்படி வற்புறுத்தினதுக்கு அப்புறம் வந்து தூக்கம் வர மாதிரி என்ன அன்னைய தூக்கம் போச்சு அதுக்கப்புறம் வந்து படிக்க ஆரம்பிச்சு அன்று காலை பெரும்பாலும் ஒரு பத்து மணிக்கு முன்னால அந்த நாவலை படித்து முடிச்சேன் அவர் எனக்கு பண்ணிண துரோகத்தை நான் அவருக்கு பண்ணக்கூடாது அப்படிங்கிற நல்ல இடத்துல அவருக்கு பகலாக இருக்கிற போது நான் வந்து கூப்பிட்டு சொன்னேன் ஏன்னா எனக்கு அது இரவு அந்த நாவல் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு ரொம்ப முக்கியமான நாவல் தமிழ்ல என்கிற மாதிரியான வார்த்தைகளில் வந்து சொன்னேன் அதை சொல்லும் போதே நான் ஒரு கதையை சொன்னேன் அவர் இப்போ மறந்திருப்பார்னு நினைக்கிறேன் மிக புகழ்பெற்ற எழுத்தாளரான ரஷ்ய எழுத்தாளரான தாஸ்டி முதல் நாவல் ஒன்று புவர் புகழ் பஞ்சயன் என்கிற பேரில் தமிழில் வந்துருக்கு அந்த நாவலை வந்து பப்ளிஷரும் விமர்சகருமானி அப்படிங்கிறவர்கிட்ட வந்து படிக்க கொடுத்தாங்க அவரும் இதே மாதிரி ஒரே இரவில் அந்த நாவலை படிச்சுட்டு இந்த ஆளை தேடி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தாச்கியை தேடி வந்து அந்த நாவலை பற்றி வந்து சாகித்து பேசினார் அதற்கு பிறகுதான் அந்த நாவல் வந்து அச்சுக்கு போனது தேவி பாரதி தாசாஸ்கி இல்லைன்னு நான் நம்புறேன் அப்படி சொன்னா வந்து எங்களுடைய நண்பரான குப்புசாமி வந்து சண்டைக்கு வருவார் அப்படின்னு தெரியும் ஏன்னா அவர் வந்து தமிழின் தாஸ்டாஸ்கி அப்படின்னு வந்து தேவி பாரதிக்கு வந்து ஒரு அடைமொழியை வந்து கொடுத்துருக்க நான் பெரு இல்லைன்னு நான் நிச்சயமா நம்புறேன் ஆனால் அந்த கதை வந்து இந்த சம்பவத்தோட வந்து பொருந்தி போனது அது மிகவும் மகிழ்ச்சியான அனுபவம் இலக்கியம் வந்து இந்த மாதிரியான மகிழ்ச்சியான சில தருணங்களை தரும் என்பதனாலதான் தொடர்ந்து அதில் வந்து செஞ்சுட்டு இருக்கோம் இந்த நாலு நாவல்கள்ல ஒரு நாவலுக்கும் ஒரு கதை தொகுதிக்கும் வந்து முன்னுரிந்திருக்கிறேன் அது வாய்ப்பு ஒரு புத்தகத்தை வந்து எனக்கு சமர்ப்பணமும் செய்திருக்கிறார் இவை எல்லாமே வந்து இலக்கியம் சாதித்து தரக்கூடிய காரியங்கள் அவருடைய படைப்புகள் பற்றி வந்து நண்பர்கள் கோபாலனும் மோகனானந்தனும் வாசகர் அகிலாவும் பேசுவார்கள் என்று நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்தவரை அவருடைய படைப்புகளின் மையமாக நான் காண்பது அரசின் மீதான படைப்பியல் விவாதமே அவருடைய படைப்புகளின் மையம் என்று நான் நினைக்கிறேன் அவருடைய முதன்மையான கவனம் வந்து கவிந்திருப்பது இந்த மனித செயல்பாடுகள் அதனுடைய அறத்தின் மீதுதான் அதை நியாயம் அநியாயம் நன்மை தீமை ஏற்றுக்கொள்ளத் தகுந்தது புறக்கணிக்க வேண்டியது இறங்குதலுக்குரியது கொண்டாடப்பட வேண்டியது என்கிற இந்த இருமையை தாண்டின ஒன்றாகத்தான் வந்து அவர் உருவாக்கி இருக்கிறார் அதுதான் அவருடைய படைப்பின் மையமான இழையாக வந்து நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் மனிதர்களுடைய சிக்கலை பற்றி தான் பேசுகிறது இது எல்லா எழுத்தாளர்களுக்கும் பொதுவான ஒன்று ஆனால் தேவிபாரை எடுத்துக்கொண்ட களம் என்பது கொங்கு நாட்டின் ஒரு பகுதி வெள்ளக்கோவில் புது வெங்கரை அம்பாளையம் இந்த பகுதியை சார்ந்த குடிநாவிதர்களுடைய வாழ்க்கை அல்லது வேளாண் குடியினருடைய வாழ்க்கை இதை அடிப்படையாக கொண்டு தான் வந்து பண்ணியிருக்கார் அதனுடைய சிறப்பு என்பது வந்து இந்த கிராமிய வாழ்க்கையெல்லாம் வந்து மிக சிறந்தது மேன்மையானது அப்படிங்கிற ரொமான்டிசைஸ் பண்ணாமல் உண்மைக்கு மிக அருகில் செல்லக்கூடிய எழுத்தாக வந்து தன்னுடைய படைப்புகளை வந்து அவர் உருவாக்கி இருக்கிறார்கள் தான் அது முழுக்கம்மை மனித மனிதர்களுடைய சிக்கல்களை பற்றி தான் பேசும் இந்த உறவுகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய தார்மீகமான அறம் என்ன சமூகத்துக்கும் மனிதனுக்கும் இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அந்த அற சிக்கலை வந்து எப்படி தீர்ப்பது என்பதெல்லாம் தான் அவர்களுடைய அக்கறைகளாக இருந்திருக்கின்றன நீர்வழிப்படும் வழிப்படும் நாவல் கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் ரெண்டு தளங்களில் வந்து அந்த நாவல் இயங்குகிறது ஒன்று ஒரு குடிநாவிகள் சமூகம் வந்து அதனுடைய தாழ்நிலையிலேயே ஏன் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அதை எழுப்பது இன்னொன்று அந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற சிக்கலான உறவு வந்து ஏன் சிக்கலாகிறது அப்படிங்கிற கேள்வியையும் அது எழுப்புகிறது இந்த ரெண்டு கேள்விக்குமான ரெண்டு இழைகளையும் திருச்சித்து தான் வந்து அந்த இழைத்து தான் வந்து அந்த நாவலை வந்து அவர் பண்ணியிருக்கார் அதில் இருக்கிற எந்த கதாபாத்திரத்தையும் நாம் கதாபாத்திரம் என்று கருதி கொள்ள முடியாது ஏறத்தாழ நாம் அன்றாடம் பார்க்கிற நம்மோடு உறவு கொள்கிற மனிதர்களாகவே இருக்கிறார்கள் அதனால்தான் மாமா வந்து அவருடைய கார் மாமா மட்டும் இல்லை என்னுடைய மாமாவாகவும் ஆகிறார் அவருடைய மரணத்தில் தொடங்குகிற அந்த நாவல் அவருடைய மரணத்தில் தான் முடிகிறது நாவல்களில் ஒன்றாக கருதப்பட வேண்டியது நீர்மொழி படம் அந்த நாவலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்திருக்கிறது என்பது அந்த நாவலின் மதிப்பை கூட்டுவதோடு அந்த விருந்துக்கும் இன்னொரு மாற்றி சேர்க்கிறது என்றுதான் நான் நம்புகிறேன் இதெல்லாம் தேவி பாரதிக்கு வந்து மிகுந்த மகிழ்ச்சியை தந்திருக்கும் தருகிறது என்று நம்புகிறேன் எழுத்தை பத்தி மிக தீவிரமாக வந்து யோசிக்கிற அதற்காக வந்து தன்னை உருக்கி வார்த்து கொள்கிற ஒரு நபர் அவர் அப்படிங்கறது வந்து தனிப்பட்ட முறையில தெரியும் நொய்யல் நாவலை வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமா எழுதி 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 தான் வந்து அது கடைசியான வடிவத்துக்கு வந்திருக்கார் இந்த நீர் வழிபடும் நாவலினுடைய இரண்டாவது பதிப்பினுடைய முன்னுரையில் வந்து ஒரு விஷயத்தை வந்து எழுதுகிறார் இதெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கு அதனால் ஆதியாகமத்தினுடைய முதல் அத்தியாயத்தை இன்று எழுதப்போகிறேன் என்னுடன் இருங்கள் வேற என்ன சொல்ல அப்படின்னு கேட்குறாரு நாம் சொல்ல வேண்டியது உங்களிடம் இருக்கிறோம் தேவி பாரதி ஆதியாகமும் இன்னும் சிறப்புகளை பெற இந்த அங்கீகாரம் உங்களுக்கு வழிகாட்டட்டும் எங்கள் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் உங்களது அனுபவங்களையும் வாழ்த்துக்களையும் பகிர்ந்து ஐயா சாமானியர்களுடைய சாமானிய பேச்சை அதே நடையில் வாக்கெடுத்த படைப்பு நீர் வழிபடும் காருமாமா ராசம்மா முத்து பெரியம்மா ஈஸ்வரி சுந்தரம் சண்முகம் சாவித்ரி இந்த கதை மாதர்கள் இங்கே அங்கே என எங்கும்